அவர் ரொம்ப நல்லவர். இத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் வேணும்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
லவ்வுக்கும் love ஃபெயிலியருக்கு நடுவுலையும் மாட்டின்னு முழிக்கிற மச்சான்.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.
அவர் ரொம்ப நல்லவர். இத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் வேணும். அவர் இல்லைன்னு அது ஒரு இது தானே. இவன் அவங்க அப்பா இடத்துக்கு வருவானா?
வளையல் கடை நாங்கள் மீனாட்சி கோயிலில் வச்சுருக்கோம். வார வாரம் கலெக்ஷன் போகிறப்ப bharathiraja சார் வந்து பார்த்து நடிக்க கூப்பிட்டு போனார். இந்த ஃபோட்டோ பார்க்குறப்ப ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருந்தால் கூட ஒரு பக்கம் பார்த்துட்டே இருக்கலாம் போல. நூற்றி பன்னெண்டு படம் பண்ணியிருக்காரு. ஒரு படத்துக்கு வந்து அவர் பத்து லட்சம் வாங்குவார். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணார், ப்ரொடியூஸ் பண்ணார், ஃப்ளைட் ஏஜென்ட்டாக இருந்தார், டிரைவருக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு, காரெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு, பள்ளிக்கூடத்துக்கு டொனேஷன்லாம் கொடுத்துருக்காரு, நிறைய பேருக்கு வேலைலாம் வாங்கி கொடுத்துருக்காரு. என்ன முடியாத அளவுக்கு அவர் சம்பாதிச்சிட்டாரு. அதே அளவுக்கு வந்து அவர் நிறையாவும் கொடுத்து உதவி இருக்காரு. எனக்கு செஞ்சதை விட ஊருக்கு தான் நிறைய செஞ்சுருக்காரு எங்கள் அப்பா. யூஸ் பண்ணது இல்லைங்க கூலிங் கிளாஸ். அதுக்கப்புறம் அவர் என்னென்னு போல் கொடுப்பாரு, டைம் பார்க்கணும். அடிக்கடி எடுத்து பார்ப்பேன். அது பக்கத்தில் வச்சு அப்படியே படுத்து தூங்குவேன். இல்லைன்னா எங்கள் அப்பா படம் பார்ப்பேன். இல்லைன்னா எங்கள் அப்பா மாதிரி கண்ணாடியில் நின்று மிமிக்ரி பண்ணுவேன். எதுக்கு பொண்டாட்டி என்ன சுற்றி வப்பாட்டி எச்சக்கமாகி போச்சு கணக்கு. நான் சின்ன வயசில் சொந்த வீட்டில் இருக்கிறப்ப பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். எங்கள் பாட்டியும் சரி நானும் சரி நேரம் அந்த பூஜை ரூமில் தான் படுத்துங்குவோம். எங்கள் அப்பாவை எனக்காச்சும் மனசு சரியில்லாதப்ப
இவ்வளோ பெரிய வீட்டுல இருந்துட்டு பாண்டியனுடைய மகன் ரகுவால இருக்க முடியல. அப்பா வந்து இங்கதான் வளையல் கடை வச்சாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா.
சோ இங்க வரும்போது அப்பாவோட நினைவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும்ல?
ஆமாம், கண்டிப்பாக. நான் பிறக்கிறப்ப நான் நூறுரூவா தரோடையா பிறந்தோம். பசிக்க பசிக்க சாப்பிடணும், தெளிய தெளிய குடிக்கணும், விடிய விடிய ஆடணும், உக்காளி சாகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். இந்த எங்கள் அப்பன் பெரிய கருப்பை சொல்லி கொடுத்த பாடம் டி பாடம்.
அப்பாவோட லாட்ஜ் ரெண்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம், இன்னும் இருக்குங்களா?
ஆ இருக்கு இருக்கு. Jayaram lodge, Kaveri Mahal lodge, Ashok lodge.
யார் இப்ப அதை நடத்திட்டு வரா?
குடி பாதிப்பால் லிவர் ஃபெயிலியரில் இறந்துட்டார் அவரு. எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் யாரும் பக்க பலமாக இல்லை. உயிரோட தான் இருக்கேன், பட் நான் நிம்மதியே இல்லை. என்னதான் வந்து நம்ம வாழ்ந்தாலும் நம்ம அப்பா பார்க்குற மாதிரி வராது.
manvasanai, ஆண் பாவம், கிழக்கு சீமையிலன்னு இன்னும் பல படங்கள்ல சிறந்த நடிகரா வலம் வந்த பாண்டியன் அவர்களுடைய ஒரே மகனான ரகு பாண்டியனை தான் போய் பார்க்க போறோம். வாங்க போலாம்.
அவர் இல்லைன்னு அது ஒரு இது தானேங்க.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எச்சக்கமாகி போச்சு கணக்கு.
அவர் இருக்கார்ல. அவர் இதுக்கு இவன் அவங்க அப்பா இடத்துக்கு வருவானா?
கண்டிப்பா
பள்ளிக்கூடம் போக இல்லை, பல்ல
ஆ சரி, அது ஒன்று போதுங்க எங்களுக்கு.
கண்டிப்பா
கூட்டின்னு போட இல்லை,
ம் சரி.
வருவாரு.
பொத்து முத்து ஆகி போச்சு எனக்கு. இத குத்தம்னு சொன்னா அவன் இருக்கு.
அவர் ரொம்ப நல்லவர். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் வேணும்.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு.
அவர் தான் நல்லவர். அதே மாதிரி ஸ்டைல் இன்னொரு ஜென்மத்துலேயும் பார்க்கணும். அவ்வளோ நல்லவர்.
பள்ளிக்கூடம் போக இல்லை,
அவர் இல்லாதது எங்களுக்கு வலி ரொம்ப.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போக இல்லை, பல்லாப்பட்டி ஓட இல்லை, கொத்து முத்து ஆகி போச்சு எனக்கு. இத குத்தமுன்னு சொன்னா அவன் கிறுக்கு. எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போக இல்லை, பல்லாப்பட்டி ஓட இல்லை. ஆ வாங்க வாங்க.
வணக்கம். ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். தாராளம்.
அப்பா வந்த உடனேவே அப்பாவோட படங்கள்லாம் இல்ல, இது நீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் தான் சின்ன வயசில் எடுத்தது.
ஓகே.
வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் எடுத்தது.
ம்.
இது வந்து நைன்த்து படிக்கிறப்ப எடுத்தது. இது வந்து சைல்டுஹுட்டில் ஏவிஎம் ஸ்கூலில் படிக்கிறப்ப எடுத்தது.
ம்.
இது எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பாவோட அண்ணன் பேர் ஈஸ்வரன்.
ம்.
அவர் சின்ன, அவரும் இப்போ இல்லை, இறந்துட்டார்.
ம்.
அப்பா இறந்ததுக்கப்புறம் இறந்துட்டார்.
அப்பா இறந்த அதிர்ச்சியிலே வந்து பெரியப்பாவும் இறந்துட்டாரா?
இல்லை, அவர் ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லை.
ம்.
எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷத்தில் அவரும் இறந்துட்டார். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் பாட்டி இறந்துட்டாங்க.
ம்.
இப்போ சொல்லப்போனால் நானும் எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்கோம்.
ம்.
எங்களை பார்த்துக்கிறது வந்து எங்கள் மாமாவும் எங்கள் சித்தப்பா கார்டியன் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து லாட்ஜு, வீடு, நிலம் இதெல்லாம் இருக்குது. எங்கள் அப்பா பிறந்தவர் வந்து விருதுநகர்.
ம்.
அவர் படித்தார் ஜெயராஜ நாடார் ஸ்கூலு, டென்த் வரைக்கும் படித்தார். அதுக்கப்புறம் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து கரஸில் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து போலீஸ் ட்ரைனிங்கில் இருந்தார். புருஸ்லி வார்டில் வந்து அவர் வந்து போலீஸ் வார்டனாக இருந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து வளையல் கடை நாங்கள் மீனாட்சி கோயிலில் வச்சுருக்கோம். எங்கள் சொந்தக்காரங்க எல்லோரும் அங்கே தான் வளையல் கடை வச்சுருக்காங்க. வார வாரம் கலெக்ஷன் போகிறப்ப அப்போ தான் யதார்த்தமாக வந்து bharathiraja சார் வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட வர்றப்ப ஆட்டோகிராஃப் வாங்க போகிறப்ப பார்த்து நடிக்க கூப்பிட்டு போனார்.
ம்.
ஆனால் அந்த bharathiraja சார் டீமில் வந்து யாருக்குமே நடிக்க வைக்கிறதுக்கு ஆசை இல்லை.
ம்.
பெரிய போராட்டம், பெரிய பெரிய ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் நடித்து பெரிய ஆளாக வந்தார்.
அப்பாவை தேடி வாய்ப்பு வந்திருக்குல்ல.
ஆமாம், வாய்ப்பு தேடி வந்துச்சு.
ம். இந்த ஃபோட்டோவில் பார்க்கும் போதே வந்து எனக்கு அவரை பார்த்துட்டு டக்குன்னு உங்களை பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்கு.
ம் ம்
சொல்லுவாங்களா அப்பா மாதிரி? சிரிப்பு கூட அப்படியே தான் இருக்கு. சொல்லுவாங்களா எல்லாரும் அப்பா மாதிரி இருக்கீங்கன்னு?
ஆமாம் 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 ஆமாம், அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு எங்கள் அம்மா கொடுத்த பெரிய கிஃப்ட்டே எங்கள் அப்பா மாதிரி நான் பிறந்தது தான். எங்கள் அப்பா இப்போ இல்லை, இறந்து போனால் கூட நான் கண்ணாடியில் பார்க்குறப்ப எங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரி நினச்சிட்டு அப்படியே வாழ்ந்து திரிவேன். எங்கள் அப்பாவை பார்க்குறப்ப நான் வந்து இந்த உலகத்தையே நான் மறந்துடுவேன்.
ம்.
இப்போ இருந்திருந்தால் பெரிய லெவலில் வந்திருப்பேன். இப்போ அவர் இறந்து போனது கொஞ்சம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ இந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த ஃபோட்டோ எடுக்கும் போது எப்போ எடுத்தாங்க?
இது வந்து எல்கேஜி படிக்கிறப்ப எடுத்தது.
நீங்க எல்கேஜி படிக்கும் போது.
ஆமாம், எல்கேஜி படிக்கிறப்ப எடுத்தது.
இது வந்து சகலகலா சம்பந்தின்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த படம் அப்போ எடுத்தது, சைல்ட்ஹுட் கேரக்டரில் எடுத்தது.
ம். ம். நீங்களா அது?
இது நான் தான். நான் பெற்றெடுத்த பிள்ளை. அந்த படத்தில் என்னை நடிக்க வைக்கலன்னு ரொம்ப நான் வருத்தப்பட்டேன்.
ம்.
ஒரு சீன் நடிக்க வைக்கலன்னு சொல்லிட்டு சைல்ட்ஹுட்டில் ரொம்ப வருத்தப்பட்டேன். அதில் வந்து எஸ்டிஆர் சிம்புக்கு வந்து எங்கள் அப்பா அப்பாவாக நடிச்சிருப்பார் சிம்பு சாருக்கு. அந்த படத்தில் ஒரு சீன் நடிக்கலைன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன்.
அப்பா என்ன சொன்னார், என்னையா நடிக்க வைக்கல அப்படின்னு கேட்கும்போது?
இல்லை, அவர் சொன்னார், சின்ன வயசில் நடிக்க வைக்கிறதோட மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஹைட் அண்ட் வெயிட்டு, ஒரு நல்ல பாடி, ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நடிக்க வைக்கிறேன்னு தான் சொன்னார். சொன்னதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப எம் MGR ஃபேன் அவர்.
ம்.
adimaipen படத்தை வந்து ரீமேக் பண்ணி திரும்ப எடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோயினை வச்சு எடுக்கலான்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணார். அப்போ தான் ஆமாம், ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப அப்போ வந்து சூப்பர் சுப்பராயன் சார்ட்ட, பிருந்தா மாஸ்டர்கிட்ட டான்ஸு ஃபைட்லாம் அனுப்பி வேறு ஸ்ட்ரக்சர், வேறு லுக்கு, வேறு பாடி லாங்குவேஜ்லாம் கொண்டு வந்து நடிக்க வைக்கலான்னு ஒரு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வித்தியாசமாக நடிக்க வைக்கலான்னு இருந்தார்.
அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதா? உங்களுக்கு ப்ரூஸ்லி ரொம்ப பிடிக்குமா இல்ல அப்பாவுக்கு பிடிக்குமா?
நான் வந்து புருஸ்லியோட இன்ஸ்பயர்.
ம்.
அவர் படம் ஒரு படம் விட மாட்டேன். எனக்கு வந்து எங்கள் அப்பா பற்றி சொல்லணும்னா அவர் வந்து புருஸ்லியோட ஜெராக்ஸ், புருஸ்லியோட ஜெராக்ஸு.
ம்.
அது இல்லாமல் ரெண்டு பேருக்கும் ஒரே ஹேர் ஸ்டைலு, அந்த லுக்கு. இப்போ manvasanai படம் எடுத்துக்கிட்டால் manvasanai படத்தையும் டிராகன் படத்தையும் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குல்ல. அந்த மாதிரி எங்கள் அப்பா.
ம்.
எங்கள் அப்பா வந்து ப்ளஸ் பாயிண்ட் சொல்லணும்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து ஃபைட்டு தான்.
ம்.
எங்கள் அப்பா படமாகவே போய் பார்த்தா ஃபைட்டுக்காண்டி தான் எங்கள் அப்பா படத்தை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவரோட ட்ரெஸ் கோடு, அவரோட ஸ்டைலு, அதான் வந்து ப்ளஸ் பாயிண்ட். அந்த சிரிப்பு தான் ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம். அம்மாவோட போட்டோ பார்க்கும் பொழுதுமே அவ்வளோ அழகா இருக்காங்க. இப்ப கூட நான் அம்மாவை பார்த்தேன்.
ஆ
உங்களுக்கு சின்ன வயசுல வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவங்கள, ஏன்னா நீங்க பல நாட்கள் அவங்க அன்பா இருக்கிறதும் அவங்க பாசமா பேசிக்கிறது அதெல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, எப்படி இருக்கும் அம்மா அப்பா அவங்களோட பாண்டை பார்க்கும்போது?
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த படம்னு சொல்லணும்னா ரோஜா படம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
இது மதுபாலா, அரவிந்த் சாமி, அந்த லுக்கில் தான் ரெண்டு பேர் இருந்தாங்க.
அரவிந்த் சாமி. ம்.
அவங்க ரெண்டு பேரோட அந்த படத்தில் வந்து அந்த கதை தான் எங்கள் அப்பா அம்மாவோட கதை. ஆமாம். ஒரு திடீர்னு வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவும் கட்டிட்டு அவங்க கூட ட்ராவல் பண்ணி இருக்கிறப்ப ரொம்ப ஜாலியாக அந்த அந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் நான் பிற பிறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டார். என்னைய மாதிரி என் பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
அம்மா இன்னைக்கும் ஒவ்வொரு நாளும் அப்பாவை பத்தி பேசுவாங்கல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். பேசிட்டே தான் இருப்பாங்களா வீட்ல?
அது ஸோ டெய்லியும் வந்து சன் டிவிலேயும் சரி, விஜய் டிவிலேயும் சரி, அவர் படம் போட்டால் பார்ப்பாங்க.
படம் போட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் யூடியூப்பில் அடிக்கடி எங்கள் அப்பா பாட்டு இதெல்லாம் பார்ப்பேன். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து எங்கள் அப்பா நடித்தது வந்து manvasanai தான் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது வந்து புதுமை பெண். புதுமை பெண் படம் வந்து எங்கள் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு இன்னும் அந்த ரெண்டு லாட்ஜ் வளையல் கடையும் வச்சிருக்கீங்களா இல்ல இப்ப இல்லையா?
இல்லை, வளையல் கடை இருக்குது.
இருக்கு, வளையல் கடை இருக்கு, ரெண்டு லாட்ஜ் இருக்கு.
வளையல் கடை இருக்குது, லாட்ஜ் இருக்குது.
ஓகே, வளையல் கடை இப்ப யார் நடத்திட்டு வரா?
வளையல் கடை எங்கள் சொந்தக்காரங்க தான் பார்த்துக்கிறாங்க.
ம்.
அசோகா ஃபேன்சி ஸ்டோர் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
அப்பா வச்சிருந்த அந்த வளையல் கடை.
ஆமாம் ஆமாம்
அப்பாவோட ஒரு பெரிய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையே அங்கதான் ஏற்பட்டிருக்குல்ல அந்த வளையல் கடையில.
ஆமாம்,
அந்த வளையல் கடையும் நம்ம இன்னைக்கு போய் கண்டிப்பா பார்வையிடணும்.
கண்டிப்பாக.
அண்ட் இங்க வந்து அப்பாவோட இந்த ஒரு ஃபோட்டோ, I think இது வந்து ரொம்ப உங்களுக்குமே ஒரு நெருங்கிய ஒரு ஃபோட்டோவா இருக்கும்ல இந்த ஃபோட்டோ.
ஆமாங்க.
ம்.
இந்த ஃபோட்டோ பார்க்குறப்ப எனக்கு வந்து ரொம்ப ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருந்தால் கூட ஒரு பக்கம் பார்த்துட்டே இருக்கலான்னு போல இருக்குது. அதாவது ஒரு குழந்தை நம்மளுக்கு பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைய நம்ம எப்படி பார்ப்போம், அந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கலான்னு போல இருக்குது எங்கள் அப்பாவை. ஏன்னா எங்கள் அப்பாவோட ரொம்ப பிடிச்சது இந்த ஃபேஸை வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்காரு. ஒரு கிராச் கூட இல்லாமல் நல்லா தெளிவாக சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி வச்சு நல்ல கலர் எங்கள் அப்பாவுக்கு.
ரெண்டாயிரத்தி எட்டு அந்த வருஷத்தை இப்ப நினைச்சாலுமே கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு மறக்க முடியாத ஒரு வருஷமா தான் இருக்கும்.
ம்
ஏன்னா அப்பா ரொம்ப நாள் உடம்பு சரியாம இருந்துதான் இருந்தாரா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாள் உடம்பு சரியாமல் தான் லிவர் ஃபெயிலியரில் இறந்துட்டார் அவர். கொஞ்சம் தண்ணி குடி பாதிப்பால் இறந்துட்டார் அவர்.
அப்பா வந்து படத்துல நடிக்க ஆரம்பிச்சாரு, மக்கள் எல்லாருக்கும் அவ்வளோ பிடிச்சது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும் போது பட வாய்ப்புகளும் கம்மியாக ஆரம்பிச்சது இல்ல அப்பாவுக்கு. அது என்ன காரணத்தால?
அவருக்கு வந்து தொடர்ந்து எல்லா படமும் வெற்றி படமாக தான் அமைஞ்சிச்சு. நூற்றி பன்னெண்டு படம் பண்ணியிருக்காரு, அதுக்கு மேலேயே பண்ணியிருக்காரு. நிறையா சைடு சைடு ஹீரோவாக நடிச்சிருக்காரு, செகண்ட் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, வில்லனாக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஹீரோ ஃப்ரெண்டாகவும் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து குணசேத்திர நடிகராகவும் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மெயின் ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. எல்லா கதாபாத்திரத்தையும் அவர் பண்ணுறார். ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காரு, டைரக்டராகவும் இருந்திருக்காரு. அப்புறம் வந்து பேக்ரவுண்டு வாய்ஸ் கொடுக்குற அளவும் இருந்திருக்காரு. நிறையா படம் கூட நிறைய படம் பண்ணிட்டார் அவர்.
அப்பாவோட அந்த நீங்க இருந்த சின்ன வயசுல இருந்து ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆஹ் நீங்க எந்த வயசு வரைக்கும் அப்பா நல்ல ஒரு ஹெல்த்தியா இருந்தாரு?
ஒரு செவன்த்து படிக்கிற வரைக்கும் அவர் வந்து நல்லா உடம்பு நல்லா வச்சுருந்தார். அதுக்கப்புறம் நைன்த்து படிக்கிறப்ப தான் அவருக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப உடம்பு வந்து ரொம்ப உடம்பு பாதிப்பு ரொம்ப இதுவாகிடுச்சு. லிவர் ஃபெயிலியரோட ரொம்ப இருந்தார். அப்போ கூட மூணு தடவை காப்பாற்றிட்டாங்க, நாலாவது தடவை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு.
அப்பாக்கு நட்பு ரீதியான துரோகங்கள் ஏற்பட்டுச்சா?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆமாம், துரோகங்கள் ஏற்பட்டுச்சு. அப்பா தான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பெரிய ஆளா வந்து சொத்தெல்லாம் சொத்தெல்லாம் சம்பாரித்து அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர் கொடுத்து உதவி, அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஏமாந்து போய் இறந்து போனார்.
அவங்களுக்கு அவ்வளோ பண உதவி செய்த அப்பாவுக்கு ஒரு கஷ்ட நிலை வரும்போது யாரும் உதவல.
ஆ அந்த மாதிரி தான் சினிமா வந்து கடந்த காலத்தில் நல்லா இருக்கும். அது வந்து அந்த அந்தோட ஆழம் தெரிஞ்சாதான் வந்து காலே எடுத்து வைக்கணும். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சின்ன சின்ன வார்த்தையை விட்டாவே அவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும். அதாவது நம்ம பேசுகிறது, நம்ம லுக்கு, நம்ம ஸ்டைலு, நம்ம பழகுற எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஆனஸ்ட்டாக வச்சுக்கணும். அந்த வகையில் பார்த்தா எங்கள் அப்பா வந்து ஒரு குறையும் இல்லாமல் தான் எங்கள் அப்பா இருந்தார். இந்த நாள் வரைக்கும் சரி, அவரை பற்றி ஒரு கிசு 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 கூட வந்துச்சு. ஆனால் நிறையா நிறையா பேருக்கு பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு. பெண்கள் விருப்பப்படுற மாதிரி இருந்திருக்காரு.
சினிமால வந்து அப்பா எவ்வளோ சம்பாரிச்சிருப்பாரு?
ஒரு படத்துக்கு வந்து அவர் பத்து லட்சம் வாங்குவார். அதுக்கப்புறம் வந்து நிறையா படம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வந்து இது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணார். அதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் பண்ணார். அப்புறம் வந்து இது ஃப்ளைட் ஏஜெண்ட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து நிறையா பள்ளிக்கூடத்துக்கு டொனேஷன்லாம் கொடுத்துருக்காரு. நிறையா பேருக்கு வேலைலாம் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்காரு அவர்.
இவ்வளோ பேருக்கு உதவி பண்ணி அவ்வளோ நேரம் ம- மணிக்கணக்கா வேலை பார்த்து அவ்வளோ பணம் சம்பாரிச்சு, ஆனா அப்பாவோட அந்த கடைசி நாட்கள் அப்படிங்கிறது அவ்வளோ போராட்டமா இருந்துச்சா?
ஆ ஆமாம் ஆமாம். அவர் வந்து உழைப்பாளிக்கே பேர் போனவர். எங்கள் தாத்தாவை சொல்ல போனால் லேபருக்கே பேர் போனவர் எங்கள் தாத்தா. எங்கள் தாத்தா பேர் வந்து சோல்ராஜ். அவர் வந்து ஜிம்னாஸ்டிக்கு, ஸ்விம்மிங்கு இதெல்லாம் வந்து நல்லா பண்ணுவார். தாத்தா வந்து டென்த்து எஸ்எஸ்எல்சி, எங்கள் அப்பா வந்து டுவெல்த்து. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் ட்ரைனிங்கில் இருந்தார்.
அப்பா போலீஸ் ட்ரைனிங்கா டுவெல்த் முடிச்சுட்டு
ஆமாம் ஆமாம், போலீஸ் டுவெல்த்து முடிச்சு போலீஸ் ட்ரைனிங்கில் இருந்தார். அதுக்கப்புறம் தான் வாய்ப்பு வந்து நடிக்க போனார் எங்கள் அப்பா.
ரகு, உங்ககிட்ட அப்பாவோட ஞாபகமா அவரோட பொருட்கள்லாம் என்ன வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குது. அவர் யூஸ் பண்ணது கூலிங் கிளாஸு, யூஸ் பண்ண Cooling glass.
அப்பா யூஸ் பண்ண கூலிங் கிளாஸா?
அதுக்கப்புறம் அவர் என்னென்னு போட்டுருப்பார், டைம் பார்க்க இந்த வாட்ச்.
அடிக்கடி எடுத்தெல்லாம் பாப்பீங்களா அப்பாவோட கூலிங் கிளாஸும் வாட்சும்?
அடிக்கடி எடுத்து பார்ப்பேன். அதுக்கப்புறம் அது பக்கத்தில் வச்சு அப்படியே படுத்து தூங்குவேன். இல்லைன்னா எங்கள் அப்பா படம் பார்ப்பேன். இல்லைன்னா எங்கள் அப்பா மாதிரி கண்ணாடியில் நின்று மிமிக்ரி பண்ணுவேன். எங்கள் அப்பா கூட இருந்த நினைவுகள் எல்லாமே அனலைஸ் பண்ணி நினச்சி பார்ப்பேன்.
அப்பா எப்படி கண்ணாடி போடுவார்? அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்க எங்களுக்காக செஞ்சு காட்ட முடியுமா?
இப்படி தான் போடு ஆமாம், இப்படி தான் போடுவார் எங்கள் அப்பா.
அப்பா எப்பயுமே இப்படிதான். எங்க அப்பா எங்க அப்பான்னு வார்த்தைக்கு நூறு தடவை சொல்றீங்க ரகு.
ஆமாம்.
அப்பா அம்மாவோட கல்யாணம் ஆல்பம் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். அப்பா அம்மாவோட கல்யாணமும் என்னோட பர்த்டே ஆல்பம் எல்லாமே இதில் இருக்குது, பாருங்க.
இந்த யாரு அம்மாவா இல்ல நீங்களா யாரு அடிக்கடி எடுத்து பாக்குறது?
நான் தான் பார்ப்பேன்.
அடிக்கடி பாப்பீங்க.
ஆமாம், நான் தான் பார்ப்பேன்.
இதெல்லாம் நீங்க
ஆமாம் ஆமாம். இது வந்து பர்த்டேல எடுத்தது, சின்ன வயசில்.
உங்க உங்களோட முதல் பர்த்டேக்கா?
ஆமாம், முதல் பர்த்டேல எடுத்தது.
அப்பா உங்களுக்காக உங்க உங்களை தூக்கி வச்சு கேக் கட் பண்ணி ஊதுறாரு.
ஆமாம் ஆமாம்
அம்மாவா இது?
ஆமாம், எங்கள் அம்மா.
அப்பா எவ்வளோ சந்தோஷமா கேக் ஊட்டி விடுறாருல உங்களுக்கு.
ம்
இதுல யார் அம்மா? யார் இதுல?
இவங்க இவங்க தான்.
இவங்களா? இவங்க. ம்.
இல்ல அம்மாக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும் போதா வெலகாப்பு ஒண்ணு, அப்புறம் நிச்சயதார்த்தம்.
ம். ம்.
இதுதான் அவங்களோட கல்யாண போட்டோ.
ம்.
bharathiraja இருந்தார் அப்பாவோட கல்யாணத்துல.
ஆமாம்மா, bharathiraja இருந்தார்.
அப்பாவோட கல்யாணத்துக்கு வேற யாரெல்லாம் வந்திருந்தது?
அப்பா கல்யாணத்துக்கு ராதாரவி பெரியப்பா, சந்திரசேகர மாமா, ராமராஜ் மாமா நிறைய பேர் வந்திருந்தாங்க.
அப்பா இறப்ப வந்து அது அது என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அதுல. அதுல இருந்து மீண்டு வரத்துக்கு அம்மாக்கு எவ்வளோ நாட்கள் ஆச்சு. இன்னைக்குமே அவங்க என்கிட்ட பேசும்போது இப்பயும் அவரை பத்தி தான் பேசுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களால தாங்கிக்க முடியல. எப்படி இருந்தாங்க அம்மா அப்பா இறப்புக்கு அப்புறம்?
எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் யாரும் பக்கபலமாக இல்லை. எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா தான் பார்த்துக்கிட்டாங்க. என் பாட்டி இருக்கிறனால தான் ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன். எங்கள் அப்பா இறந்தது கூட நான் எந்த அளவுக்கு வருத்தப்படலை. என் பாட்டி இறந்தது தான் எனக்கு என் மனசு எப்படியோ போயிடுச்சு. இப்பயும் நான் வந்து உயிர் வாழ்ந்தால் கூட உயிர் உயிரோட இருக்கிறதே உயிரோட தான் இருக்கேன். பட் நான் நிம்மதியே இல்லை. அதான் உண்மை. நான் நினைக்கிறது வந்து எனக்கு வந்து எந்த நல்லதும் இது வரைக்கும் எனக்கு நடந்ததில்லை. அதான் உண்மை. என்னதான் வந்து நம்ம வாழ்ந்தாலும் நம்ம அப்பா பார்க்குற மாதிரி வராது. அதான் வாழ்க்கையில் நிறைய அடிபட்டேன் நான். எங்கள் அப்பா இருக்கிறப்ப, இறந்தப்ப, இப்போ ஸ்கூல் டேஸில், காலேஜ் எல்லா இடத்துலையும் பயங்கர அடிபட்டேன்.
சின்ன பூஜை அறை வச்சிருக்கீங்க. முன்னாடி இருந்த வீட்டுல எவ்வளவு பெருசு இருக்கும் பூஜை ரூமு?
நான் சின்ன வயசில் ஓன் ஹவுஸில் இருக்கிறப்ப, சொந்த வீட்டில் இருக்கிறப்ப என்னோடய சாமி ரூம் பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். எங்கள் பாட்டியும் சரி நானும் சரி எந்நேரம் அந்த பூஜை ரூமில் தான் படுத்து தூங்குவோம். எங்கள் அப்பாவை என்னைக்காச்சும் மனசு சரியில்லாதப்ப எங்கள் அம்மா எங்கள் பாட்டி எங்கள் பாட்டி படத்தில் தான் பக்கத்தில் தான் படுத்து தூங்குவார். அந்தளவுக்கு ரொம்ப. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த சாமியும் ரொம்ப கும்பிட மாட்டேன். எந்நேரம் எங்கள் அம்மா தான் கும்பிடுவாங்க. என்னைய நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு கும்பிடுவாங்க. அடிக்கடி பேசுவேன், கடவுள்கிட்ட பேசுவேன்.
ஒரு பெரிய வீட்டுல, ஒரு தனி வீடுல சென்னையில இருந்தீங்க, ஒரு இண்டிவிஜுவல் வீடுல. இன்னைக்கு வந்து மதுரையில ஒரு டூ பிஹெச்கே வீட்டுல இருக்கீங்க. ஒரு ஹால், ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்கு.
ஆமாம்.
இங்க ஒரு ஹால்லேயே ஒரு டைனிங் டேபிள், ஒரு சின்ன கிச்சன். இந்த வீட்டுல பாண்டியனுடைய மகன் ரகுவால இருக்க முடியுதா? ஏன்னா அவ்வளோ பெரிய வீட்டுல இருந்துட்டு.
குடும்பத்தை பார்க்குற அளவுக்கு கூட பணம் இருந்தாவே நான் பெரிய ஆளாக வந்துடுவேன்.
அப்பா மத்தவங்களுக்காக தான் நிறைய செஞ்சிருக்காருல்ல.
எனக்கு செஞ்சதை விட ஊருக்கு தான் நிறைய செஞ்சுருக்காரு எங்கள் அப்பா. அதான் உண்மை. எங்கள் எங்கள் அப்பா கேரக்டர் என்னென்னா, எங்கள் அப்பா வந்து தேடி போகல, தேடி வந்துச்சு. பட் அந்த படம் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் தாத்தா வந்து படிக்க தான் வச்சார். பட் தவிர எங்கள் அப்பா தான் நிறைய சம்பாரிச்சு. அப்படி பார்த்தா கூட எங்கள் எங்கள் தாத்தாவோட எங்கள் அப்பா தான் நிறைய சம்பாரிச்சார்.
அப்பாக்கு என்ன சாப்பாடுலாம் ரொம்ப பிடிக்கும்? டெய்லிக்கும் வகை வகையா இருக்குமா டைனிங் டேபிள்ல?
எங்கள் அப்பாவுக்கு வந்து மட்டன்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஓம்புரி ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர் ரொம்ப பிடிச்சது வந்து பீஸா, மீனெல்லாம் நல்லா நல்லா சாப்பிடுவார். நெய் மீன் இதெல்லாம் வந்து ரொம்ப ருசித்து சாப்பிடுவார்.
அ எந்நேரம் வந்து அவர்ட்ட நான் வந்து ஆம்லெட் வந்து நான் ரொம்ப கேட்பேன். அவர் ஒரு விதமா ஆம்லெட் செய்வாரு. அந்த டேஸ்ட்டு யாருக்குமே பிடிக்காது.
ம்.
அதே நான் வந்து சாப்பிட்டுட்டு போவேன். அந்த மாரி. அடிக்கடி வீட்ல வந்து சமையல் செய்வாரு. எங்க அம்மாவ அப்படி போய் நில்லுன்னு சொல்லிட்டு சமையல் செய்வாரு.
நீங்க சொன்னீங்க தாத்தா எங்க அப்பாவை படிக்க மட்டும் தான் வச்சாரு, அதுக்கப்புறம் அப்பா தான் நடிக்க வந்து சம்பாரிச்சாருன்னு.
ஆமா.
அப்பா எவ்வளோ சம்பாரிச்சிருப்பாரு? என்னென்ன விஷயங்கள் வாங்கினாரு சினிமாக்கு வந்ததுக்கு அப்புறம்?
அது வந்து எண்ண முடியாத அளவுக்கு அவர் சம்பாதிச்சிட்டாரு. அந்த அதே அளவுக்கு வந்து அவர் நிறையாவும் கொடுத்து உதவி இருக்காரு. எங்க அப்பாவோட டிரைவரா இருந்தவங்களுக்கு ஏகப்பட்ட பேருக்கு வந்து எங்க அப்பா வந்து வீடு இதெல்லாம் வாங்கி குடுத்துருக்காரு. டிரைவரா டிரைவருக்கு வீடு வாங்கி குடுத்துருக்காரு.
டிரைவருக்கு வீடு வாங்கி கொடுத்தாரா?
காரெல்லாம் வாங்கி குடுத்துருக்காரு. என்ன கேரக்டர்னா, அவர் வந்து நல்லா பேசி பழகுனா, அவங்க என்ன கேட்டாலும் அவர் செய்வாரு.
உங்களோட பூர்வீக வீடு இருக்கு, அப்பா வாங்கின வீடு இருக்கு, சென்னையில வீடு இருக்கு, இவ்வளவும் இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு ஏன் இங்க மதுரையில ஒரு டூ பிஹெச்கே ஃபிளாட்ல இருக்கீங்க?
இது வந்து எங்க சொந்த ஊர். அதான் இங்க வந்துட்டோம். அது அங்க இருக்கிற பெரிய விஷயம் இல்ல. பட் அங்க வந்து இங்கேருந்து அடிக்கடி அங்க போய் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவோம்.
அப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு தேடி வந்த ஒரு இடம் இருக்குல்ல, நம்ம மீனாட்சி அம்மன் கோவில்.
ம்.
அங்க போய் அப்பாவோட அந்த வளையல் கடை இருந்த இடத்த பார்வையிடுவோமா?
ஆ கண்டிப்பா. ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர பத்தி நெறையா உண்மைகள மக்களுக்கு தெரியணும்காண்டி என்னை இங்க கூட்டு வந்திருக்காங்க.
பாண்டியன் இங்க ஒருத்தர் வளையல் கடை வச்சிருந்தார் தெரியுங்களா?
வந்து வளைக்கார தெருவில் இருந்தாங்க. இப்போ கோயிலுக்குள்ளே வச்சு வச்சுருந்தாங்க. இப்போ வைக்கல. ம்.
நடிகர் ஆனார் தெரியுங்களா அவரு?
ஆ தெரியும் தெரியும். நடிகராக தான் நாங்கள் இப்போ இறந்து போயிட்டாங்க.
படம்லாம் பாத்திருக்கீங்களா?
ம். ஆ பார்த்துருக்கோம்.
அவரோட பையன் தான் அவரு.
சரி ஓகேப்பா.
தெரியுது, அவர் மாதிரி இருக்காரா?
ஆ அவர் மாதிரியே தான் இருக்கார் பாண்டியன், அவர் மாதிரியே தான் இருக்கார்.
அப்பா வந்து இங்கதான் வளையல் கடை வச்சாங்கன்னு சொன்னாங்க. சோ உங்களுக்கு ஞாபகார்த்தமா நீங்க உங்களையே வந்து அங்க உட்கார வச்சு நம்ம வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டோம்.
ஆமா, ஆமா.
பாண்டியன் அவர்கள் வந்து கடை வச்சிருந்தாதான் இதுதானா?
ஆமா, ஆமா, ஆமா.
உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு அங்க இன்னைக்கு நீங்க போய் பார்க்கும்போது?
எங்க அப்பாவ பத்தி தெரியாத நெறையா விஷயங்களும், அவர் எப்படி வாழ்ந்தாரு, அத பத்தி எங்க எங்கருந்து தொடங்குச்சு இந்த வாழ்க்கை, இத பத்திலாம் விசாரணை ஆ கேட்கிற கேள்வி வந்து ரொம்ப புடிச்சிருந்தது.
அப்பா வந்து வளையல் கடை வச்சிருக்கும் போதுதான் bharathiraja பார்த்தாருன்னு சொன்னீங்க, அப்படிதான்ல?
ஆமா. அது உண்ம.
உம்.
ஆமா.
சோ அப்பாவுடைய அந்த ஒரு கலைஞனா ஒரு நடிகரா தொடங்கின இடம் இங்கதான்.
ஆமா, மதுரை தான்.
மதுரை.
அவரு பிறந்து பிறந்தது வந்து விருதுநகர்.
ம்
ஆனா படிச்சது எல்லாமே மதுரை தான்.
ஸோ மீனாட்சி அம்மன் கோயில்ல தான் உங்க அப்பாவுடைய அந்த ஒரு கலைஞனா ஒரு நடிகரா அவருடைய வாழ்க்கை தொடங்கியிருக்கு.
ஆமா, ஆமா.
அண்ட் அண்ட் இந்த போட்டோ வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு போட்டோ சார்.
ஆமா, ஆமா.
நீங்க வந்து அவரை பாக்குறீங்க, அந்த இடத்த வந்து நீங்க பாக்குறதுல எங்களுக்கு தெரியுது எவ்வளவு ஏக்கமா வந்து நீங்க அந்த இடத்த பாக்குறீங்கன்னு.
ஆமா, ஆமா. ம்.
இங்க வரும்போது அப்பாவோட நினைவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும்ல?
ஆமா, கண்டிப்பா.
உம் இது எங்களுக்குமே வந்து அப்பாவோட அப்பா வளையல் வைத்த அந்த இடமா இருக்கட்டும், இங்க இருந்து ஒரு இவ்வளோ விஷயங்கள் செய்திருக்காரு.
ம். ம்.
இன்னைக்கு நீங்க அவரை கொண்டாடணும் மக்கள் இன்னும் நீங்க ஆசைப்படுறீங்க.
ஆமா, ஆமா.
ஸோ ஒரு விஷயம் உங்களுக்கு இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிளுக்கு வரும்போது மனசுல ரொம்ப ஆழமா ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு தோணுச்சுன்னா அது என்னவா இருக்கும் அப்பாவை பத்தி?
ஆ ஆழமா தோணுச்சுன்னா, அவர வந்து ரோல் மாடலா இருக்கணும்னு தான் ஆசை. அதாவது ஃபாலோ பண்ணாமயே இருக்க முடியாது. ஃபாலோ பண்றதும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒருத்தங்க மாதிரி இன்னொருத்தவங்களால வர முடியாது. அப்படி வ வந்தா அது பெரிய விஷயம் தான்.
ம்.
இப்ப என்னைய என்னையும் எங்க அப்பாவையும் எடுத்துக்கிட்டா, எனக்குள் ஒருவன் கமல் தான் சொல்லுவாங்க. அந்த மாரி நானும் எங்க அப்பாவும் உழைப்பாளி.
ம்.
நிறைய நிறையா படம் இருக்கு. அந்த மாதிரி நிறைய படம் சொல்லுவாங்க.
அப்பாவோட டைலாக் நீங்க இங்க பேசுனீங்கன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
யோ கணக்குப்புள்ள, ஒரு ஆயிரம் ரூபா பணம் குடுய்யா. என்னையா செய்ற கணக்குப்புள்ள, நம்மள நம்பி பத்து குடும்பம் இருக்குது. இப்படி தான் பகிர்ந்து குடுக்கணும். நம்மளா பொறக்கிறப்ப நூறுரூவா தரோடையா பிறந்தோம். பசிக்க பசிக்க சாப்பிடணும். தெளிய தெளிய குடிக்கணும். விடிய விடிய ஆடணும். ஒக்காளி சாகுற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். இந்த எங்க அப்பன் பெரிய கருப்பை சொல்லிக் கொடுத்த பாடம் டி பாடம்.
அப்பா வந்து இங்க இருந்து இவ்வளவு விஷயங்கள் சாதிச்சுட்டு அதே நேரத்துல பல பேருக்கு உதவி பண்ணி பல நஷ்டங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள் எல்லாத்தையுமே அடைஞ்சுதான் ரொம்ப கஷ்டப்பட்டாருல்ல.
ம்.
அஹ் அப்பா அப்பா வந்து இவ்வளவு பண்ணிட்டாரு. ஆனா அதே சினிமால நீங்களும் வரணும்னு ஆசைப்படுறீங்களா?
இல்ல, நான் வந்து காரணம் இல்லாம உள்ள வரணும்னு ஆசைப்படல. எங்க அப்பா வந்து நடி நடிக்க வந்தாரு. பட் வந்து கமர்ஷியல் படம் நிறைய படம் நடிச்சாரு. பட் அவர் போலீஸா வந்து மெயினா வந்து அந்த மாதிரி கேரக்டர் வந்து வக்கீலா, போலீஸா, டாக்டரா அந்த மாதிரி கேரக்டர் அவர் நடிக்கல. அவர் நடிச்சது வந்து கிராமத்து சப்ஜெக்ட் தான் நிறையா பண்ணாரு. நான் அவர் மாதிரி இருக்கிறனால அந்த ஸ்டைலையும் இன்னொரு பயங்கரமான ஒரு ஸ்டைலோட உள்ள வரணும்னு ஆசைப்படுறேன். வந்தா டைரக்டர், ப்ரொடியூசர் அண்டு யார் மாதிரி வருவேன்னா ஷாருக்கான் சார் மாதிரி, இல்லைன்னா கமல் சார் மாதிரி, ரெண்டு பேரும் மாதிரி ரெண்டு பேரும் மாதிரி யாராச்சும் இன்ஸ்பயர்டாக தான் நான் வருவேன். ஏதாச்சும் ஒரு நான் நிறையா கதை கூட வச்சுருக்கேன், ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணணும்.
அப்பாவோட லாட்ஜ் ரெண்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம், இன்னும் இருக்குங்களா?
ஆ, இருக்கு இருக்கு.
எத்தனை லாட்ஜ் இருக்கு?
ஜெயராம் லாட்ஜு, காவிரி மகால் லாட்ஜு, அதுக்கப்புறம் அசோக் லாட்ஜ், மூணு லாட்ஜ்.
மூணு லாட்ஜ் இருக்கு. யார் இப்ப அதை நடத்திட்டு வரா?
அது வந்து இப்போ எங்கள் சித்தப்பா தான் பார்த்து.
உறவினர்கள், சொந்தக்காரங்க, சித்தப்பா, பெரியப்பா, மீதி எல்லாருமே உங்களுக்கு உதவியா தான் இருக்காங்க.
ஆ ஆமாம். ஆ, உதவியாக தான் இருக்கு.
அப்பாவோட லாட்ஜ் ஆனா சித்தப்பா பாத்துக்கிறாரா?
ஆமாம், சித்தப்பா பார்த்து.
ஏன் அதை உங்ககிட்ட கொடுக்காம சித்தப்பாவே பாத்துக்கிறாரு?
இல்லை, இன்னும் வந்து அந்த ஃபுல் சப்போர்ட் வரணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொடுக்கலான்னு இருக்கேன்.
உங்களுக்கும் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு வீட்ல பாத்துட்டு இருக்காங்களா?
பா இல்லை, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கொடுக்கலான்னு இருக்கேன்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
லவ்வுக்கும் love ஃபெயிலியருக்கு நடுவுலையும் மாட்டின்னு முழிக்கிற மச்சான்.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.